இந்திய தேசத்தின் இணையற்ற குருமார்களில் ஸ்ரீ ராமானுஜரும் ஒருவர். ஆதிசேஷனின் அம்சமாக கருதப்படும் ஸ்ரீ ராமானுஜர் ஆற்றிய திருத்தொண்டுகளை வைத்தே அவர் ஒரு அவதாரம் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். தமிழ் மொழியை வளர்த்து போற்றிய ஒரு மகான் ஸ்ரீ ராமானுஜர். ஒரு மடாதிபதியாக இருந்தும் கூட சாதி சமய ஏற்றத்தாழ்வுகள் பார்க்காமல் அரங்கன் முன் அனைவரும் சமம் என்று வாழ்ந்து காட்டிய ஒரு சீர்திருத்தவாதி. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே திருக்குளத்தோரை ஆலய பிரவேசம் செய்ய வைத்த போராளி. கேசவ சோமையா காந்திமதி தம்பதியினருக்கு கிபி ஆயிரத்தி பதினேழாம் ஆண்டு சித்திரை திருவாதிரை நட்சத்திரத்தில் ஸ்ரீபெரும்புதூரில் அவதரித்தார். அன்றைய தினம் வைணவ உலகிற்கோர் பொன்னான நாள். ராமானுஜரின் தாயார் திருமலையில் வாழ்ந்து திருவேங்கடநாதனுக்கு தொண்டு புரிந்து வந்த திருமலை நம்பிகளின் சகோதரி, திருவரங்க வைஷ்ணவ பெரியவர் ஆளவந்தாரின் அருமை சீடர். தாய்மாமன் திருமலை நம்பிகள்தான் ராமானுஜருக்கு இளையாழ்வார் என்ற திருநாமத்தை சூட்டினார். அந்தந்த பருவத்தில் செய்ய வேண்டிய பல சடங்குகளை ஸ்ரீ ராமானுஜருக்கு செய்து அழகு பார்த்தனர். கலைகள் யாவும் கற்றுத் தேர்ந்தார். சாஸ்திரங்கள் யாவும் ஒருமுறை கேட்டாலே மனதில் ஆழமாக பதிந்துவிடும் அற்புத நினைவாற்றல் கொண்டவராக விளங்கினார். இத்தருணத்தில் திருமலை நம்பிகளின் இரண்டாவது சகோதரி ஸ்ரீதேவிக்கு மதுரமங்கலத்தில் ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு கோவிந்தன் என்ற திருநாமத்தை சூட்டினார் திருமலை நம்பிகள். ஸ்ரீ ராமானுஜருக்கு பதினாறு வயது இருக்கும்போது அவரது தந்தை பரமபதமடைந்தார். பின் சில காலம் சென்று தஞ்சம்மாள் என்ற பெண்ணை மணந்து காஞ்சிபுரத்திற்கு இடம்பெயர்ந்தார். காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள திருப்புட்குழி எனும் வைஷ்ணவ சேத்திரத்தில் வாழ்ந்த ஏகதண்ட சந்நியாசியான யாதவ பிரகாசரின் குருகுலத்தில் சேர்ந்து வேதங்கள் ஆகமங்களை கற்று வந்தார். யாதவ பிரகாசர் அத்வைத்த கொள்கையில் தீவிர நாட்டம் கொண்டவர். யாதவரைப் போலவே ஆனால் தெளிவான தனித்த சிந்தனையுடையவராக இளையாழ்வார் இருந்ததால் தன்னுடைய குரு கூறிய கருத்துக்களை விட தெள்ளிய பொருத்தமான விளக்கத்தை கூறி தனித்தரமாக விளங்கினார். இதனால் குரு தன் சீடன் மேல் கோபமும் பொறாமையும் கொண்டார். ராமானுஜரால் அத்வைத்த மதமே தன் பெருமையை இழந்து விடுமோ என்ற அச்சம் கொண்டார். தர்க்கவாதத்தால் தன் சமய கருத்தை நிலைநாட்ட வேண்டிய யாதவர் நேர்மையற்று முறையற்று கொடூரமான பாதையை நோக்கி சென்றார். ராமானுஜர் இருக்கும் வரை தனது கொள்கைக்கு ஆபத்து என நினைத்தவர் யாத்திரை என்ற பெயரில் அவரை காசிக்கு அழைத்துச் சென்று கங்கையில் மூழ்கடித்துக் கொல்ல சதித்திட்டம் தீட்டினார். காசி யாத்திரைக்கு யாதவ பிரகாசரின் சிஷ்ய கோஷ்டியோடு ராமானுஜரும் அவரின் தம்பி கோவிந்தரும் சென்றனர்.
போகும் வழியில் யாதவ பிரகாசரின் சூழ்ச்சியை அறிந்து கொண்ட கோவிந்தர் ராமானுஜரை தனியாக அழைத்து விஷயத்தைச் சொல்லி அவரை எங்கிருந்து தப்பி ஓடிவிடும்படி சொல்ல, ராமானுஜரும் அங்கிருந்து புறப்பட்டு காஞ்சி வரதராஜ பெருமானின் உதவியால் மறுபடியும் காஞ்சிக்கே வந்து சேர்ந்தார். காசியில் இருந்து காஞ்சிக்கு திரும்பிய யாதவர் அங்கு ராமானுஜர் இருப்பதைக் கண்டு திடுக்கிட்டு பின் ஒன்றும் தெரியாதது போல, விந்திய காட்டில் உம்மை காணாது நாங்கள் கதிகலங்கி விட்டோம் என்று கூறி மறுபடியும் அவரை தன் கோஷ்டியில் சேர்த்து கொண்டார். இருந்தும் சில காலத்திற்குள் இவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் ராமானுஜர் யாதவரின் குருகுலத்தில் இருந்து விலகி தன் வீட்டிலேயே வேதங்கள் மற்றும் சாஸ்திரங்களை கற்க முற்பட்டார். ராமானுஜரின் திரு அவதாரத்திற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் திருக்கச்சி நம்பிகள். அரங்கனிடம் நேரடியாக பேசும் வல்லமை படைத்த பக்தி யோகி. இவரின் வேண்டுதலால் தான் காஞ்சி வரதராஜர் காந்தி அம்மைக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்தார். ஒருமுறை இவரை காஞ்சியில் சந்தித்த ராமானுஜர் தன்னை சிஷ்யராக ஏற்றுக்கொள்ள வேண்ட, எப்பேற்பட்ட ஞானியான உமக்கு நான் எப்படி குருவாக இருக்க முடியும் என்று திருக்கச்சி நம்பிகள் அதனை தவிர்க்க, பின் ராமானுஜர் அதற்கான விளக்கங்களை கூற திருக்கச்சி நம்பிகள் ராமானுஜரை தன் சீடனாக ஏற்றார். யமுனை துறைவன் என்ற நாமம் கொண்ட வைஷ்ணவ குரு பரம்பரையின் மிக முக்கியமான ஆச்சாரியர் ஸ்ரீ ஆளவந்தார். மகா ஆச்சாரியர் ஸ்ரீமத் நாதமுனிகளின் பேரர். இல்லறம் துறந்து துறவரம் மேற்கொண்டு பெரிய பெருமாளை சேவித்தவாறு ஸ்ரீரங்கத்தில் வாழ்ந்து வந்தார். இவரின் சீடர்களில் பிரதானமானவர்கள் பெரிய நம்பிகள், திருக்கோஷ்டியூர் நம்பிகள் மற்றும் திருவரங்க பெருமாள் ஆணையர். வயது மூப்பு மற்றும் ராஜப்பிளவை போன்ற நோய்களால் அவருடைய திருமேனி நாளுக்கு நாள் நலிவடைந்து வந்தது. தனக்கு பின் தனது இடத்திற்கு ஒரு பொருத்தமான நபரை எதிர்பார்த்து காத்திருந்தவர் ராமானுஜரை பற்றியும் ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தார். ஆனால் அவர் யாதவ பிரகாசரின் குருகுலத்தில் இருப்பதால் அவரை அழைப்பது சரியாக இருக்காது என்று காலம் தாழ்த்தியவருக்கு இப்போது ராமானுஜர் யாதவ பிரகாசரை விட்டு பிரிந்து திருக்கச்சி நம்பிகளை குருவாக ஏற்று வாழ்ந்து வருவதை ஸ்ரீரங்கவாசிகள் மூலம் அறிந்து கொண்டார். உடனே தனது சீடனான பெரிய நம்பிகளை அழைத்து காஞ்சிபுரம் சென்று ராமானுஜரை திருவரங்கம் அழைத்து வரும்படி கூற பெரிய நம்பிகளும் காஞ்சிபுரத்திற்கு புறப்பட்டார். காஞ்சியை அடைந்ததும் திருக்கச்சி நம்பிகளிடம் விஷயத்தை கூறவே அவரும் மகிழ்ச்சியுடன் ஸ்ரீ ராமானுஜரை பெரிய நம்பிகளோடு திருவரங்கத்திற்கு அனுப்பி வைத்தார். ஸ்ரீ ஆளவந்தாரை தரிசிக்கப் போகும் ஆனந்தத்தில் இரவு பகலாக நடந்து ஒரு சில தினங்களில் திருவரங்க எல்லையை இருவரும் அடைந்தனர். ஆனால் ராமானுஜர் ஆளவந்தாரை தரிசிப்பதற்கு முன்னரே அவர் முக்தியடைந்திருந்தார். கொள்ளிடக்கரையில் திருக்கரம்பன் துறையிலே ஸ்ரீ ஆளவந்தாரின் திருமேனி பள்ளிப்படுத்தப்பட்டு இறுதி கர்மங்கள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருந்தன. ஆச்சாரியரை தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கவில்லையே என்ற வேதனையில் கண்ணீர் சிந்தினார் ராமானுஜர்.
அப்போது ஆளவந்தாரின் ஒரு கரத்தில் மூன்று விரல்கள் மட்டும் மடங்கியுள்ளதை கவனித்து, எப்போதும் ஆச்சாரியருக்கு விரல்கள் இப்படித்தான் இருக்குமா என்று கேட்டார். இல்லை, இப்போதுதான் இப்படி மடங்கியுள்ளதை பார்க்கிறோம் என்று கூறியவர்கள் அது ஆச்சாரியருக்கு இருந்த மூன்று மன வருத்தங்கள் என்று தெரிவித்தனர். அவை வியாசரின் பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம் இயற்றுவது, வியாசரின் தகப்பனார் பராசரர் பெயரை தனது சிஷ்ய பிள்ளைகளில் ஒருவருக்கு சூட்டுவது, நம்மாழ்வார் தமிழ் வேதம் திருவாய்மொழிக்கு தக்க விளக்க உரை எழுதுவது என்பதே அவை என்று கூறினர். இதை கேட்ட ராமானுஜர், அடியேனுக்கு ஆச்சாரியர் ஆசியும் எம்பெருமானின் அனுகிரகமும் கிடைக்குமானால் இம்மூன்று மனக்குறைகளை நான் நிறைவேற்றி வைப்பேன் என்று உறுதிமொழி தந்தார். இவர் வாக்குரைத்த அடுத்த நொடி ஆளவந்தாரின் உயிரற்ற திருமேனியில் மூன்று விரல்களும் உடனே நீண்டு கொண்டது. பின்னாட்களில் இந்த மூன்று விஷயங்களையும் ராமானுஜர் நிறைவேற்றி வைத்தார். ஆச்சாரியனை தரிசிக்காத விரக்தியில் எம்பெருமாளை கூட தரிசிக்காமல் ராமானுஜர் மறுபடியும் காஞ்சிக்கே புறப்பட்டார். ஆளவந்தாரின் மறைவிற்கு பின் ஸ்ரீரங்க மடாதிபதியாக திருவரங்கர் என்பவர் நியமிக்கப்பட்டார். எனினும் ஆளவந்தார் ஸ்தானத்திற்கு ஸ்ரீ ராமானுஜர் தான் பொருத்தமானவர் என்று ஏகோபித்த முடிவு செய்து ராமானுஜரை அழைத்து வர பெரிய நம்பிகளும் அவரின் துணைவியாரும் காஞ்சிக்கு புறப்பட்டனர். அதே சமயம் திருவரங்கத்தில் இருக்கும் பெரிய நம்பிகளிடம் தீட்சை பெறுவதே சிறந்த செயல் என்று கூறி ராமானுஜரை திருவரங்கத்திற்கு அனுப்பி வைத்தார் திருக்கச்சி நம்பிகள். இருவரும் ஒரே நோக்கத்தோடு பயணத்தை துவங்கியவர்கள் மதுராந்தகம் ஏரிகாத்த பெருமாள் கோவிலில் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டு மிகுந்த சந்தோஷம் அடைந்து, இனியும் காலதாமதிக்க வேண்டாம், அடியேனுக்கு இப்போதே தீட்சை வேண்டும் என்று பெரிய நம்பிகளிடம் ராமானுஜர் கேட்க அவரும் அவ்வாறே செய்தார். தீட்சை பெற்ற ராமானுஜர் பெரிய நம்பிகளையும் அவரின் துணைவியாரையும் தனது இல்லத்திற்கு அழைத்து வந்து தன் வீட்டின் மேல் பகுதியில் தங்க வைத்தார். ஒரு நாள் ராமானுஜர் வீட்டில் இல்லாத சமயம் ராமானுஜரின் மனைவி பெரிய நம்பிகளின் மனைவியை ஒரு செயலுக்காக அவமதிக்க நம்மால் ராமானுஜருக்கு பிரச்சனை வேண்டாம் என்று நினைத்த பெரிய நம்பிகள் ராமானுஜரிடம் கூட சொல்லிக் கொள்ளாமல் தன் துணைவியாரோடு அங்கிருந்து புறப்பட்டார். வீட்டிற்கு வந்த ராமானுஜர் விஷயத்தை அறிந்து, எப்பேற்பட்ட பாவத்தை செய்துவிட்டாய், இது நீ செய்த மூன்றாவது தவறு, இனியும் நாம் சேர்ந்து வாழ்வதில் அர்த்தமில்லை என்று கூறி நீ உன் பெற்றோர் வீட்டுக்கே சென்றுவிடு என்று நிறைய பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்பியதாக சரித்திரம். தன் இல்லற வாழ்வு இத்தோடு முற்று பெற்றதால் இனி துறவரப் பாதையே சிறந்தது என்று கருதிய ராமானுஜர் அதற்கான செயல்களில் இறங்கினார். ஊர் மக்கள் முன்னிலையில் திருக்கச்சி நம்பிகள் ஆசியுடன் துறவரம் ஏற்று யதிராஜர், அதாவது துறவிகளுக்கெல்லாம் அரசர் என்ற திருநாமத்தை பெற்றார். காஞ்சி மடத்தில் ஸ்ரீ ராமானுஜர் துறவரம் மேற்கொண்ட விஷயத்தை கேள்விப்பட்ட அவரின் சகோதரியின் புதல்வன் தாசரதை உடனே அங்கு சென்று ராமானுஜரின் திருவடிகளில் சரணாகதி அடைந்தார். அவரே தனது முதல் சீடன் என்பதால் அவருக்கு தீட்சை கொடுத்து முதலியாண்டான் என்ற திருநாமத்தை சூட்டினார் ராமானுஜர்.
இச்சூழ்நிலையில் ராமானுஜரின் மகிமைகளைப் பற்றி கேள்விப்பட்ட திருமருமார்பன் என்ற செல்வச் சீமான் ஒரு நாள் தன் செல்வங்கள் அனைத்தையும் துறந்து தன் துணைவியாரோடு ஸ்ரீ ராமானுஜரின் திருவடிகளில் தஞ்சமடைந்தார். அவரே ஸ்ரீ கூரத்தாழ்வார். இந்த சமயத்தில் யாதவ பிரகாசரும் தன் தவறுகள் அனைத்தையும் உணர்ந்து அவரும் ராமானுஜரின் திருவடிகளில் சரணடைந்து முற்றிலும் மாறி பவித்திரமான புனிதரானார். பின் எதிராஜர் அரங்கனின் கட்டளையை ஏற்று திருவரங்கத்தை தன் இருப்பிடமாக்கிக் கொண்டார். அன்றிலிருந்து உடையவர் என்ற திருநாமத்தை பெற்றார். திருவரங்கத்தில் ஸ்ரீ ராமானுஜர் கோவில் திருப்பணிகளை ஆர்வத்துடன் செய்து வந்த சமயத்தில் ஒருநாள் பெரிய நம்பிகள் ஸ்ரீ ஆளவந்தாரின் முக்கியமான உபதேசங்கள் சிலவற்றை திருக்கோஷ்டியூர் நம்பி மட்டுமே அறிவார், நீ அவரிடம் சென்று அந்த உபதேசங்களை பெற்று வர வேண்டும் என்று கூற பெரிய நம்பிகளின் ஆணைப்படி ஸ்ரீ ராமானுஜர் திருக்கோஷ்டியூருக்கு பயணமானார். உடையவர் வந்த செய்தியை கேட்டறிந்து கொண்ட திருக்கோஷ்டியூர் நம்பிகள் அவரை அலட்சியப்படுத்தினார். குறைந்தது ஓராண்டு காலமாவது உடனிருந்து சேவை செய்யாமல் உமக்கு எப்படி நான் உபதேசிக்க முடியும் என்று கூறியவர், சரி இன்னொரு முறை வாரும் பார்க்கலாம் என்று கூறி அனுப்பிவிட்டார். உடையவர் அடுத்த முறை சென்றார். அப்போது மற்றொரு முறை வரச் சொன்னார். ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூர் கிட்டத்தட்ட நூத்தி பத்து கிலோமீட்டர். சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன் எந்தவித போக்குவரத்து வசதியும் கிடையாது என்பதால் நடந்தேதான் செல்ல வேண்டும். வழியில் அடர்ந்த காடுகள், ஆறுகள் என பல தடைகளை தாண்டி செல்ல வேண்டும். ஸ்ரீ ராமானுஜர் எந்தவித எதிர்ப்பும் காட்டாமல் தொடர்ந்து திருக்கோஷ்டியூருக்கு சென்றார். இப்படி பதினெட்டு முறை ஸ்ரீ ராமானுஜர் திருக்கோஷ்டியூருக்கு பயணப்பட்டார். பதினெட்டாவது முறை உடையவரின் சாதுரியத்தை, அர்ப்பணிப்பைக் கண்டு திருக்கோஷ்டியூர் நம்பிகள் வியந்து போனார். மேலும் பதினெட்டு முறை ஏன் வரவழைத்தேன் என்ற பதினெட்டு உபதேசங்களை உபதேசித்தவர் தான் கூறப்போகும் ரகசியார்த்தங்கள் உம்மிடம் மட்டுமே ரகசியமாக இருக்க வேண்டும், வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது என்று கூறி ஓம் நமோ நாராயணா என்ற வைணவ மூல மந்திரத்தை ஸ்ரீ ராமானுஜருக்கு உபதேசித்தார். இந்த மந்திரத்தை யாருக்கும் சொல்ல மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுக்குமாறு கேட்க, சொல்லை மீறமாட்டேன், இது சத்தியமென்று உறுதியளித்தார் ராமானுஜர். பின் தீவிர யோசனையில் ஆழ்ந்தார். இவ்வரிய மந்திரத்தை ரகசியமாக நாம் ஒருவர் மட்டும் வைத்திருந்தால் இந்த பொக்கிஷம் மக்களை போய் அடைய வழியில்லாமல் போய்விடுமே, அதனால் வைணவம் வளராமல் போய்விடுமே என்று கருதியவர் நேராக திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவிலுக்குச் சென்றார். கோபுரத்தின் உச்சிக்குச் சென்றவர் அங்கிருந்து ஊர் மக்களை அழைத்தார். நான் கூறப்போகும் இம்மந்திரத்தை மூன்று முறை பக்தியுடன் கூறுங்கள், உங்களுக்கு முக்தி கிடைக்கும் என்றவாறு நாராயண மந்திரத்தை அனைவரும் கேட்குமாறு உரக்க கூறினார்.
தம்மை உய்விக்க வந்த மகான் இவரே என்று உடையவரை மக்கள் போற்றி வணங்கினர். அதே சமயம் திருக்கோஷ்டியூர் நம்பிகள் உடையவர் மீது மிகுந்த கோபம் கொண்டு, குருவின் ஆணையை நீர் மீறிவிட்டீர், குரு துரோகம் சும்மா விடாது என்று கோபக் கனலோடு கொப்பளித்தார். ஸ்ரீ ராமானுஜரோ, குருதேவா, என்னை மன்னியுங்கள். எனக்கு நீங்கள் அருளிய மந்திர உபதேசம் எல்லோருக்கும் பயன்பட வேண்டும் என்றுதான் இவ்வாறு செய்தேன். நான் ஒருவன் நரகத்திற்கு போய் ஆயிரக்கணக்கானோர் இந்த திருமந்திரத்தால் பிறவி பயனை அடைவார்கள் என்றால் தான் நரகத்திற்கு செல்வதையே விரும்புவதாக கூறினார். ஸ்ரீ ராமானுஜரின் தன்னலமற்ற நோக்கம் திருக்கோஷ்டியூர் நம்பிகளின் கோபத்தை தணித்தது. உடையவரின் உயர்வான குணத்தை நினைத்து பேரின்பம் அடைந்தார். ராமானுஜர் அன்று இதை செய்யவில்லை என்றால் முக்தியளிக்கும் மந்திரமான ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை இன்று நாம் ஜபித்துக் கொண்டிருக்க மாட்டோம். உள்ளங்கை கொணர்ந்த நாயனார் என்ற திருநாமத்தோடு காசியில் தனக்கு கிடைத்த லிங்கத்தை காளகஸ்தியில் பிரதிஷ்டை வழிபாடு செய்து சைவ மதத்திற்கு மாறிய தனது சகோதரன் கோவிந்தரை மீண்டும் வைணவ மதத்திற்கு மாற்றி திருவரங்கத்தில் தமக்கு உதவியாக வைத்துக்கொள்ள ஸ்ரீ ராமானுஜர் திருவுள்ளம் கொண்டார். தன் விருப்பத்தை தனது மாமாவான திருமலை நம்பிகளிடம் கூற அவர் திருமலையில் இருந்து காளகஸ்தி வந்து தனது தொடர் முயற்சியால் கோவிந்தருக்கு உண்மையை புரிய வைத்து அவரை ஸ்ரீரங்கம் அழைத்து வந்தார். ஸ்ரீமத் நாராயணன் பள்ளி கொண்டிருக்கும் ஆதிசேஷன் ஸ்ரீ ராமானுஜராகவும் அவரின் சங்கும் சக்கரமும் முதலியாண்டான் கூரத்தாழ்வாராகவும் பெரிய திருவடி கருடன் கோவிந்தராகவும் இப்பூமியில் அவதரித்துள்ளனர். உள்ளங்கை கொணர்ந்த நாயனாராக இருந்த கோவிந்தர் வைணவத்திற்கு தேவை என்று சிவபெருமானே அவரை திருப்பி அனுப்பி வைத்ததாக கூறுவர். திருவரங்கரின் திருவருள் நியமத்தால் கோவில் திருவிழா வழிபாடு என பல வகையிலும் ராமானுஜர் நிர்வாக அதிகாரியாக திருப்பணிகளை செய்து வந்தார். முன்பு திருவரங்க கோவிலில் ஸ்தானிகர் எனப்படுவோர் முக்கிய கைங்கரியராக இருந்து நிர்வாகம் செய்து வந்தனர். ராமானுஜர் நிர்வாக அதிகாரியாக வந்ததிலிருந்து ஸ்தானிகராக இருந்து வந்தவரின் பெருமையும் தலைமையும் நாளடைவில் குறைந்து வந்தது. இதனால் ஸ்தானிகருக்கு ராமானுஜரிடம் பொறாமை உணர்வு தோன்றி வளர ஆரம்பித்தது. ராமானுஜர் இருக்கும் வரை தனக்கு பொறுப்பும் புகழும் நிலைக்காது என்று நினைத்தவர் ராமானுஜரை கொல்ல துணிந்து விட்டார். ராமானுஜர் தினமும் அன்னப்பிச்சை எடுத்து உண்பதுதான் வழக்கம். எனவே அந்த ஸ்தானிகர் ஒரு குடும்பத்திற்கு பொருளாசை காண்பித்து ராமானுஜருக்கு உணவிடும்போது அதில் விஷம் கலந்து கொடுக்க ஏற்பாடு செய்தார். ஆனால் திருவரங்கனின் திருவருளால் அதிலிருந்து ராமானுஜர் காப்பாற்றப்பட்டார். பின் திருக்கோஷ்டியூர் நம்பிகளின் ஆணைப்படி கிடாம்பியாச்சான் என்பவர் ராமானுஜருக்கு அமுது செய்யும் கைங்கரியத்தை ஏற்றார். ஸ்ரீ வைஷ்ணவத்தின் அஸ்திவாரமான பிரம்மசூத்திர பாஷ்யத்தை இயற்ற வேண்டும் என்று ஆச்சாரியர் ஸ்ரீ ஆளவந்தார் இட்ட ஆணையை விரைவில் நிறைவேற்ற திருவுள்ளம் கொண்டார் ராமானுஜர். அதற்கு தேவையான கிரந்தங்கள் காஷ்மீர் சரஸ்வதி பீடத்தின் பண்டிதர்கள் வசம் இருப்பதாய் தெரிந்து கொண்ட ராமானுஜர் அதனை பெறுவதற்காக முதலியாண்டான், கூரத்தாழ்வார் மற்றும் சில சீடர்களோடு காஷ்மீரம் நோக்கி புறப்பட்டார். ஸ்ரீ ராமானுஜரின் வருகையை கேள்விப்பட்ட அந்நாட்டு மன்னன் அவரை நன்றாக உபசரித்து வரவேற்றான்.
ராமானுஜர் தான் இங்கு வந்திருப்பதன் நோக்கத்தை கூறவே சரஸ்வதி பீடாதிபதிகளை அரண்மனைக்கு அழைத்து கிரந்தங்களை சிறிது நாட்கள் ராமானுஜருக்கு கொடுக்கும்படி அரசர் கூற, அவர்கள் முதலில் அதை ஏற்றுக்கொள்ளாமல் பின் அவர்கள் வைத்த விவாதத்தில் பங்கேற்று வெற்றி பெற்ற பின்னரும் மனம் இறங்காமல் இருக்க, பின் அன்னை சரஸ்வதியே அசீரியாக ராமானுஜரை அங்கீகரித்த பின்னர்தான் கிரந்தங்களை கொடுத்தார்கள். அதிலும் ஒரு சூழ்ச்சி இருந்தது. அரண்மனையில் சில நாட்கள் தங்கியிருந்த ராமானுஜர் கிரந்தங்களோடு தென்னாட்டிற்கு கிளம்பினார். அவர்கள் காஷ்மீரத்தை கடந்து ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் பயணம் மேற்கொள்ளும் சமயத்தில் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது ராமானுஜர் கோஷ்டிக்கு தெரியாமல் அவர்களை பின்தொடர்ந்து வந்த சரஸ்வதி மடத்தவர்கள் அந்த கிரந்தங்களை களவாடி சென்றனர். காலையில் கண்விழித்த ராமானுஜர் கிரந்தங்கள் திருடப்பட்டிருப்பதைக் கண்டு மிகுந்த மனவேதனை அடைந்து கண்ணீர் விட்டார். உடனே அங்கு வந்த கூரத்தாழ்வார், ஐயனே, எதற்கும் கலங்க வேண்டாம். நாம் அரண்மனையில் இருந்த சமயத்திலேயே நான் கிரந்தங்கள் அனைத்தையும் ஒருமுறை படித்து விட்டேன். அது எனக்கு மனப்பாடமாக தெரியும். நீங்கள் அதிலிருந்து எந்த பகுதியை சொல்ல சொன்னாலும் அடியேன் இப்போதே கூறுவேன் என்று கூற ராமானுஜருக்கோ ஒரே மகிழ்ச்சி. இப்பேற்பட்ட சீடன் கிடைக்க என்ன பாக்கியம் செய்தேனோ என்று பூரித்து போனார். பாஷ்யத்திற்கு உரை எழுதியதால் ஸ்ரீ ராமானுஜர் பாஷ்யக்காரர் என்ற திருநாமத்தை பெற்றார். திருமலை வேங்கடநாதன் சன்னதி வளாகத்தில் இந்த திருநாமத்தோடு ராமானுஜர் வீற்றிருப்பதை நாம் தரிசித்திருப்போம். திருவரங்கம் ஸ்ரீ அரங்கனுக்கு சோழ மன்னர்கள் பலரும் பல கைங்கரியங்கள் செய்துள்ளனர். ஆனால் அதே மரபில் வந்த கிருமிகண்ட சோழன் வைணவத்திற்கு எதிராக சைவ சமயத்தை தனது தலைநகர் கங்கை கொண்ட சோழபுரத்தில் பரப்பி வந்தான். இம்மன்னனின் அமைச்சரவையில் இருந்த நாலூரான் ஒரு காலத்தில் கூரத்தாழ்வாரிடம் சிஷ்யராக இருந்தவர். அவர் கிருமிகண்ட சோழனிடம், ராமானுஜரும் கூரத்தாழ்வாரும் சைவ மதத்திற்கு பரம விரோதிகள், அவர்களை முதலில் சைவத்திற்கு மாற்றினாலே அனைத்தும் மாறும் என்று கூற, உடனே மன்னன் அவர்கள் இருவரையும் கைது செய்து வரும்படி காவலர்களை அனுப்பினான். அச்சமயம் ஸ்ரீ ராமானுஜர் தீர்த்தமாடுவதற்கு காவேரிக்கு சென்றிருந்தார். இதனை அறிந்த கூரத்தாழ்வார் ராமானுஜரின் தண்டத்தை தான் எடுத்துக்கொண்டு தானே ராமானுஜர் என்று கூறி அவர்களுடன் செல்ல முற்பட்ட போது, இதனைக் கண்ட பெரிய நம்பிகள் கூரத்தாழ்வாரின் தண்டத்தை அவர் எடுத்துக்கொண்டு முதலியாண்டானிடம், நான் கூரத்தாழ்வான் என்று கூறி அவர்களோடு சென்று விடுகிறேன். நீங்கள் ராமானுஜர் மடத்திற்கு வந்த பின் அவரை இந்த நாட்டை விட்டு வேறு எங்காவது சென்று சில காலம் வசிக்குமாறு கூற சொல்லிவிட்டு காவலர்களோடு அவரும் சென்று விட்டார். பின்னர் ராமானுஜர் மடத்திற்கு வந்தவுடன் நடந்த விஷயங்களை முதலியாண்டான் அவரிடம் கூறி கதறி அழுதார். பின் ஆச்சாரியன் பெரிய நம்பிகளின் கட்டளையை ஏற்று வெள்ளாடை உடுத்தி முதலியாண்டான், எம்பார் மற்றும் சில சீடர்களோடு ஸ்ரீரங்கத்தை விட்டு புறப்பட்டார் ராமானுஜர். அதே சமயம் அரண்மனையில் சைவத்திற்கு மாற மறுத்த கூரத்தாழ்வாரின் கண்களையும் பெரிய நம்பிகளின் கண்களையும் மன்னன் பிடுங்க ஆணையிட அந்த கொடுமையும் அவ்வாறே நடந்தது. இவர்கள் இருவருக்கும் கண்கள் போனதைப் பற்றி சிறிதும் கவலையில்லை. ஆனால் ராமானுஜரை காப்பாற்றி விட்டதை நினைத்து சந்தோஷம் அடைந்தனர்.
இது நடந்த சில நாட்களிலேயே பெரிய நம்பிகள் திருநாட்டை அலங்கரித்தார். கூரத்தாழ்வார் ராமானுஜரை மறுபடியும் காண்பதற்காகவே தன் உயிரை பிடித்து வைத்திருந்தார். இது எதையும் அறியாத ராமானுஜரோ தெற்கு திசை நோக்கி பயணப்பட்டு சென்ற இடம் கர்நாடக மாநிலம் மைசூருக்கு அருகில் இருக்கும் தொண்டனூர். அக்காலத்தில் இந்த பகுதி முழுவதும் சமணர்களின் ஆதிக்கம் நிறைந்த பூமியாக இருந்தது. அந்த பகுதியை ஆண்ட மன்னர் தேவராயர் கூட சமண சமயத்தை தழுவியவரே. அவரே சமண துறவிகளில் முக்கியமானவரான பாகுபலிக்கு வானுயர்ந்த சிலை வடித்தவர். சமணராக இருந்தும் ராமானுஜர் பற்றி கேள்விப்பட்டு அவரை தன் இருப்பிடத்திற்கு அழைத்து உபசரித்தார். இது பொறுக்காத சமண அமைச்சர்கள் ராமானுஜரை வாதத்திற்கு அழைத்து தோல்வியை தழுவ அன்றே மன்னர் தேவராயர் ராமானுஜரை குருவாக ஏற்றி வைஷ்ணவத்திற்கு மாறிவிட்டார். தொண்டனூருக்கு அருகில் இருக்கும் யதுகிரி வனப்பகுதியில் பெருமாள் திருவுருவ விக்கிரகத்தை தன் ஞான திருஷ்டியில் அறிந்து கொண்ட ராமானுஜர் அதை வெளியே கொண்டு வந்து அவரை மன்னரின் உதவியோடு அங்கேயே பிரதிஷ்டை செய்தார். அதுவே மேலுக்கோட்டை என்றழைக்கப்படும் திருநாராயணபுரத்தில் அமைந்திருக்கும் செல்லுவ நாராயண சுவாமி திருக்கோவில். பிரதிஷ்டைக்கு பின் ஒரு நாள் பெருமாள் இவரின் கனவில் தோன்றி ராமப்பிரியர் என்ற திருநாமம் கொண்ட தனது உற்சவ விக்கிரகம் வடக்கே இந்திரபிரஸ்த நகரத்து மன்னன் அரண்மனையில் உள்ளது, நீர் அவரை இங்கே கொண்டு வர வேண்டும் என்று கூறி மறைந்தார். மறுநாளே ராமானுஜர் இன்றைய டெல்லியான இந்திரபிரஸ்தத்துக்கு புறப்பட்டார். ஒரு முகாலய மன்னரின் அந்தப்புரத்தில் இருந்த ராமப்பிரியர் சிலையை அவரிடம் இருந்து பெற்று திருநாராயணபுரத்தில் எழுந்தருளச் செய்தார். மேலுக்கோட்டையில் பதினான்கு ஆண்டுகள் வசித்தவர் பின் அங்கிருந்து திருவரங்கத்திற்கு புறப்பட்டார். இந்த நற்செய்தியை கேட்ட மற்ற திவ்ய தேசங்களில் இருந்த வைஷ்ணவ மக்கள் ராமானுஜரை தரிசிக்க திருவரங்கம் வந்தடைந்தனர். திருவரங்க எல்லையை அடைந்தவுடன் மறுபடியும் கஷாயம் உடுத்தி தண்டம் தாங்கி திருவரங்கத்தில் அடியெடுத்து வைத்தார். அவரின் பாதங்களில் விழுந்த கூரத்தாழ்வாரை ஆறத் தழுவி கண்ணீர் விட்டார். தன் குருவான ராமானுஜரின் அரவணைப்பில் சில காலம் இருந்த கூரத்தாழ்வார் ராமானுஜருக்கு முன்னரே பரமபதம் அடைந்தார். கூரத்தாழ்வாரின் மறைவு ராமானுஜரை வெகுவாக பாதித்தது. இருந்தும் தனக்கான கடமைகளை ஆற்றி வந்தவர் தனது நூற்றி இருபதாவது வயதில் திருவரங்கத்திலேயே அரங்கனுடன் ஐக்கியமானார். அனைத்து விஷ்ணு ஆலயங்களிலும் ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனிகள் இருந்தாலும் அனைவரும் தரிசிக்க வேண்டிய மூன்று முக்கிய திருமேனிகள் உள்ளன. முதலில் தானான திருமேனி திருவரங்கத்தில் உள்ளது. ராமானுஜர் பரமபதம் அடைந்த பின்னர் அவர் பூத உடலை திருப்பள்ளிப்படுத்தினர். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் துறவிகளை எரிப்பது கிடையாது, மாறாக திருப்பள்ளிப்படுத்துவார்கள். அவ்வாறு திருப்பள்ளிப்படுத்தப்பட்டு அதன் மேல் எழுப்பப்பட்டதுதான் தற்போதைய உடையவர் சன்னதி. இத்திருமேனிக்கு தானான திருமேனி என்று பெயர்.
இரண்டாவது தானுகந்த திருமேனி. தனது நூத்தி இருபதாவது வயதில் ராமானுஜர் ஸ்ரீபெரும்புதூரில் எழுந்தருளிய சமயம் அவரின் சீடர்கள் தங்கள் குருவின் ஆலோசனைப்படி அவர் உருவம் தாங்கிய செப்பு சிலை ஒன்றை செதுக்கினார்கள். ராமானுஜர் அச்சிலையை தழுவி தன் சக்தியை அச்சிலையினுள் செலுத்தினார். இச்சிலை தானுகந்த திருமேனி என்ற பெயர் பெற்றது. இந்த சிலை இன்றும் ஸ்ரீபெரும்புதூர் கோவிலில் உள்ளது. ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை நட்சத்திரத்தன்று இச்சிலைக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. இச்சிலை விலா எலும்பு, காதுமடல் உள்ளிட்ட ராமானுசரின் நூத்தி இருபது வயது தோற்றத்தினை மிகவும் தெளிவாக காட்டுகிறது. மூன்றாவது தமருகந்த திருமேனி. தமருகந்த திருமேனி மேலுக்கோட்டையில் உள்ளது. இங்கிருந்து ஸ்ரீ ராமானுஜர் ஸ்ரீரங்கம் புறப்படும் முன் இவ்வூர் சீடர்களிடம் விடை பெற்ற போது ராமானுசரை பிரிந்து வாழ முடியாது என்று அவர்கள் கூற, இவர்கள் குறையை போக்குவதற்காக சிற்பியை வரவழைத்து தன் உருவத்தை சிலை வடிக்கச் செய்து தன் சக்திகளை அதனுள் பிரதிஷ்டை செய்தார். இந்த சிலை ராமானுஜர் கைகூப்பி வணங்கி விடைபெறும் கோலத்தில் அமைந்துள்ளது. இதுவே தமருகந்த திருமேனி என்று அழைக்கப்படுகிறது. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் மகாமுனி ராமானுஜரால் வழிவகுத்து கொடுக்கப்பட்ட பூஜை முறைகள்தான் ஸ்ரீரங்கத்திலும் திருமலையிலும் இன்றளவும் பின்பற்றப்படுகின்றன. இன்று இந்து சமயம் ஓங்கி உயர்ந்து நிற்கிறது என்பதற்கு ஸ்ரீ ராமானுஜரும் ஒரு முக்கிய காரணம். வைஷ்ணவத்தை வளர்த்ததில் ஸ்ரீ ராமானுஜரின் தொண்டு அளப்பரியது. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நன்றி.